PANAI MARAM POLITICS நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ஊக்கத்தை தரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லா மட்டத்திலையும் இருக்கணும். வெறும் வாய்ச்சொல் வளர்ச்சியாக இருக்கக்கூடாது. அந்த வளர்ச்சியினுடைய பலன்கள் சாதாரண மக்களிலிருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போதான் அந்த அரசு உண்மையிலேயே வளர்ச்சியை செயல்படுத்துது, நடைமுறைப்படுத்துதுன்னு நாம் உணர முடியும். அதாவது அனுபவித்து உணரக்கூடியது தான் வளர்ச்சி. அந்த வளர்ச்சி எல்லா மட்டத்திலும் இருக்கணும். எல்லா மட்டமும் நான் சொல்கிறது கல்வி, பொருளாதாரம், தனிநபர் வருமானம், ஆரோக்கியம், இப்படி எல்லா மட்டங்கள்லையும் இருக்கணும். அந்த மாதிரி உலகத்தோட ஒத்து ஒழுகணும். அதாவது நம்ம தொழில்நுட்பத்திலையும் சரி, உள்கட்டமைப்பிலையும் சரி, மற்ற நாடுகள், அதாவது மற்ற உலக நாடுகள், இன்னைக்கு தாங்கள் வளர்ந்த நாடுகள்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கு சில நாடுகள், நாங்களாம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு. அந்த லிஸ்டில் உள்ள நாடுகளில் இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் அது எல்லா விதத்திலையும் உள்ளது. அதை நம்ம ஒவ்வொன்றா விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய அரசாக இன்னைக்கு மோடி அரசு மிக தீவிரமாக செயல்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதாவது இந்தியாவில், அதிலும் குறிப்பாக தமிழக கேரள ஊடகங்கள் பாஜக அரசனுடைய எந்த செயல் திட்டத்துக்கும் முன்னுரிமை கொடுத்து வெளியிடுறது கிடையாது. எத்தனையோ பல நல்ல திட்டங்களை, முதலீடுகளை இந்திய அரசு, நான் ஏன் இந்திய அரசுன்னு சொல்றேன் பாஜக அரசுன்னு சொல்லணும்னா, நாம அந்த பார்வையில தான் பார்க்கலாம். ஒரு கட்சி சார்ந்த அரசாங்க நான் பார்க்கல. நாட்டினுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு, முன்னேற்றம் இதை மையப்படுத்தி தான் எந்த அரசா இருந்தாலும் செயல்படணும். இந்த செயல்பாட்டுக்கு இடையில நடக்கக்கூடிய ஊழல்கள் தான் நாட்டினுடைய மதிப்பையும் மாண்பையும் உலக மக்கள் மத்தியில குறைக்குது, வளர்ச்சியை தடைபடுத்துது, நம்முடைய மரியாதை குறையுது உலக நாடுகள் மத்தியில. அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த 10-11 வருஷமா இந்தியாவுக்கு ஏற்படலை. அதாவது சர்வதேச அளவுல இந்தியாவுடைய மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உயருது. அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு அரசு துறை பயணமா போனாலும் அந்த நாட்டினுடைய மிக உயரிய விருதுகள் வழங்கப்படுது. அதற்கு காரணம் இந்திய அரசியல்ல கடந்த 10 வருஷமா மோடி அவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள். அந்த வளர்ச்சி திட்டத்தினுடைய அடிப்படையில உலக மக்களுடைய பார்வை இந்தியா பக்கம் திரும்பி இருக்கு. அது முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, இறக்குமதி செய்பவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த மதிப்பினுடைய அடிப்படையில தான் மோடிக்கு இது மாதிரியான உயர்ந்த விருதுகள் வழங்கப்படுது. உலகத்திலேயே சொல்ல போனா இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள்ல மிக மதிக்கப்படக்கூடிய தலைவரா மோடி இருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடாத்தான் கிட்டத்தட்ட 28ல இருந்து 30 உயரிய விருதுகள், அதாவது அந்த விருதுக்கு இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரத ரத்னா விருதுக்கு மேல விருது இல்லை, உயர்ந்த விருது. அந்த மாதிரியான விருதுகளை அதிக அளவுல வாங்கி சாதனை செய்திருக்கக்கூடிய ஒரு நபரா இன்னைக்கு பிரதமர் மோடி உலக மக்கள் மத்தியில உயர்ந்து இருக்கிறாப்புல. நான் மோடி அவர்களுடைய தனிப்பட்ட புகழை பாடுவதற்காக இந்த காணொலியை நான் பயன்படுத்தலை. அந்த மோடி அவர்களுடைய செயல் திட்டங்கள், செயல்பாடுகள், அரசியல் ரீதியா, நிர்வாக ரீதியா நாட்டை முன்னேற்றக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சி ஊடகம், பத்திரிகை ஊடகம், சமூக ஊடகம் எதுவுமே வேண்டிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிடுறது இல்லை. இது இந்த காணொளி சொல்லப்போனா கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு முன்னாடி வெளியிடணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்த வீடியோ. ஆனா இன்னைக்கு தான் அதுக்கான நேரம் கணிஞ்சிருக்கு. ஏன் சொல்றேன்னா, ஐரோப்பிய யூனியனுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய இருவர், ஒருவர் மெர்சுலா, இன்னொருத்தர் ஆண்டோனி. இந்த 2 பேரும் இந்தியாவுடைய குடியரசு தின விழாவில் பங்கெடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு 2 நாளா இந்தியாவிலே தங்கி மிக முக்கியமான வர்த்தக, பாதுகாப்பு, பரஸ்பர ஒப்பந்தங்களை செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவு காலமா இல்லாத முடிவை அவர்கள் எடுப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும், அதை நம்ம யோசிக்கணும். அப்ப அந்த முடிவுக்கு அவர்களை நகர்த்துவது யாரு? அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களை இந்தியாவுக்கு வரவழைத்து இந்தியாவுடைய முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டது யார் அப்படிங்கிறத அந்த விஷயத்துல முக்கியமான ஒரு பாயிண்ட். அதாவது நமக்கு தெரியும், நம்ம அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய மோடி ரெண்டாவது முறையா அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியா வந்ததுக்கு அப்புறம் அடிப்படையில பல மாற்றங்களை கொண்டு வர்றாரு. சட்டவிரோத குடியேற்றம் ஒண்ணு, அதுல நம்மெல்லாம் பார்த்தோம், இந்தியாவுகளா இருக்கட்டும் எந்த நாட்டுக்காரனா இருந்தாலும் கையில விலங்கை வைத்து தீவிரவாதிகளை நாடு கடத்துற மாதிரி மிகவும் கேவலமா, ஒரு விலங்கை விட மோசமா நடத்துனாங்க. அது உலக அளவுல பெரிய சர்ச்சையாச்சு. அந்த விஷயம் அந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கும் போதே படிப்பதற்கு அல்லது தொழில் செய்வதற்கு அல்லது வேலை விஷயமாக போகக்கூடிய விசாக்கள் விஷயத்துல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து ஏகப்பட்ட பேருடைய வாழ்க்கையை பறிக்கிற மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்தார் விசா சட்டங்கள்ல. அந்த பிரச்சனை ஓய்வதற்கு முன்னாடியே வரி விஷயங்கள், அதாவது இறக்குமதி ஏற்றுமதி கொள்கைகளை மிகப்பெரிய மாற்றம்னு நம்ம சொல்லக்கூடாது, அது ஏமாற்றம்னு தான் சொல்லணும். அது அந்த நாட்டில் தொழிலை, அதாவது அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளா இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஏற்படுற பாதிப்பை விட உண்மையிலேயும் அமெரிக்கர்களுக்கு தான் அந்த பாதிப்பு அதிகம். ஏன்னா அவங்க இறக்குமதி செய்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. சில விஷயங்கள் அவங்க முன்னணியில், அதாவது பாதுகாப்பு தளவாடங்கள், அதாவது இராணுவ உற்பத்தி பொருட்கள் அவங்க முன்னணியில் இருந்தாலும் மற்ற அத்தியாவசிய தேவைகள் இருக்கக்கூடிய உணவு, உடை, மருந்து இந்த மாதிரியான பொருள்களை பூரா வெளிநாடுகள் இருந்து, குறிப்பா இந்தியா, சீனா மாதிரி நாடுகள் இருந்து தான் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்கிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய இந்த பொருள்களுக்கு அதிகபட்ச வரியை விதிச்சா அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள், அந்த நிறுவனங்கள் எப்படி அதை சந்தைப்படுத்தும்? அதிகபட்ச விலை வச்சுதான் சந்தைப்படுத்த முடியும். ஏன்னா அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட முடியாது. அப்படி நஷ்டம் ஏற்பட அந்த நிறுவனங்கள் அடைச்சு போட்ட வேண்டிய நிலைமைக்கு வரும். இது அந்த நாட்டு அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்புக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. குறிப்பா சொல்லணும்னா ட்ரம்ப் ஒரு அடிப்படையில அரசியல்வாதி கிடையாது. அவர் ஒரு பிசினஸ்மேன், ரியல் எஸ்டேட் தொழில் மற்ற நிறுவனங்களை நடத்தக்கூடிய ஒரு நபர். அந்த அடிப்படையில அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சொந்த லாபத்துக்கும் வழி வச்சுக்கிட்டு தான் ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதை நாட்டினுடைய நலன் அப்படின்னு வெளியே காமிச்சுக்கிற மாதிரி சில விஷயங்களை முன்னெடுக்கிறாரு. அப்ப இந்தியாவில் அதனுடைய தாக்கம் பெரிய அளவுல இருக்கு. அது குறிப்பா ஜவுளித்துறையிலையும் மருந்து ஏற்றுமதி துறையிலையும் இருக்கு. அதை சீர் செய்வதற்கான அடிப்படை வேலைகளைத்தான் பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு கடந்த 3-4 மாசமா. அதுல ஒரு விஷயம், முக்கியமான விஷயமா, கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி சீனாவுக்கு இவர் அரசு முறை பயணமா போனது. அதோட சேர்த்து இப்ப ஐரோப்பிய யூனியன் தலைவர்களை இந்தியாவுக்கு குடியரசு தின விழாவில் வர வச்சு அவர்கள் மூலமாக வர்த்தக ஒப்பந்தங்களை மிக தெளிவா இந்தியாவுக்கு சாதகமா, அதைத்தான் அங்க சொல்றாங்க. இன்னைக்கு ஊடகங்கள், இப்ப இன்னைக்கு அந்த ஊடகம் சொல்லுது, ஒரு ஊடகம் சொல்லியிருக்கு, இந்தியர்களுக்கான வேலை வாய்ப்பு அதிகமா கிடைக்கக்கூடியதாகவும் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒப்பந்தமா தான் இன்னைக்கு ஐரோப்பிய யூனியனுடைய தலைவர்கள் மூலமா போட்ட ஒப்பந்தத்துல வகை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அது போல மைக்ரோசாப்டினுடைய இன்றைய CEO இருக்கக்கூடிய அந்த நபர் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாயை இந்தியாவில் முதலீடு செய்யறதற்கு கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒப்பந்தத்தை நம்ம பிரதமர் முன்னாடியே கையெழுத்திட்டு போயிருக்காப்புல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஊடகங்கள்ல இருட்டடிப்பு செய்யப்படுது. அதாவது மத்திய அரசு ஆளுகிற கட்சி எதுவா இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல ஜனதா கட்சியா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், ஆனா அவர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களையும் மக்கள் மத்தியில எடுத்து சொல்லணும். அதனுடைய பலாபலன்கள் யாரை சென்றடையும், அதற்கு யார் முன்னெடுப்பு செய்தார்கள், அதற்கான வேலைகளை செய்தவர்கள் யார் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா சொல்லணும். அதுதான் ஊடக தர்மம், பத்திரிகை தர்மம்னு சொல்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தினுடைய 4வது தூணுன்னு தங்களைத்தாலே பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் அதை செய்கிறதே கிடையாது. அது செலக்டிவா செய்யுது. அதாவது தங்கள் நிறுவனங்களை, அதாவது செய்தி நிறுவனங்கள் தங்களுக்கு சாதகமா செயல்படக்கூடிய கட்சிகள் ஆளும் போது மட்டும் அந்த செய்தியை முன்னெடுப்பு முன் முன் அதாவது முன்னுரிமை கொடுத்து வெளியிடுது. மற்றபடி அதை செய்யறது இல்லை. இந்த மாதிரி செமிகண்டக்டரு, ஏஐ தொழில்நுட்பங்களை இந்தியாவில் அட்வான்ஸ் லெவலுக்கு கொண்டு போறது, அதுபோல இந்த ட்ரம்பினுடைய வர்த்தக போர் நடக்குது இல்ல, அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய வகையில தான் இன்றைய பாஜக அரசு, அதாவது பாஜக தலைமையிலான என்டிஏ அரசு மிக தெளிவான நடவடிக்கைகளை எடுத்து முன்னாடி போயிருக்கு. அதனாலதான் ரஷ்யாவோடையும் ஐரோப்பிய யூனியனோடையும் சைனாவோடையும் இருந்த சில பல தர்க்கங்களை எல்லாம் மாத்தி வச்சுட்டு ஆரோக்கியமான விஷயங்களை முன்னெடுத்து தன்னுடைய இந்தியாவுக்கு எது சாதகமான நிலையோ அதை எடுப்பதற்கான முன்முயற்சிகளை மோடி முழு மூச்சா ஈடுபட்டிருக்காரு. அதற்கான பலன்கள் நமக்கு கண்ணு முன்னாடி தெரிய தொடங்கி இருக்கு. அது இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு உலக அரங்குல. இந்தியா தன்னுடைய சொல்லுக்கு மிரட்டலுக்கும் கட்டுப்படும் அப்படின்னு நினைச்சு ட்ரம்ப் பல வேலைகளை செஞ்சாரு. இப்போ அந்த நாட்டினுடைய வர்த்தக அமைச்சர் சொல்றாரு, நாங்க போட்ட அபராத வரியை நீக்குவதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டு இருக்கிறோம்னு. என்ன காரணம்? இந்தியாவுடைய நடவடிக்கைகள், ராஜதந்திர நடவடிக்கைகள் இப்போ அமெரிக்காவை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால, அவர்களுடைய வர்த்தகத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அவங்க இறங்கி வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு மத்திய அரசு, மோடி தலைமையிலான அரசு ஏற்படுத்தி இருக்கு. அதனால நாம மத்திய அரசு செய்யக்கூடிய நல்ல விஷயங்களையும் கட்சி வேறுபாடு இல்லாம பாராட்ட கத்துக்கணும். ஊடகங்கள் அதை வெளியிட முன் வரணும். நன்றி.